எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும், தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்ம மகேஸ்வர தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமக. குரு வாழ்க, தான் வாழ்க, நட்பு வாழ்க, குருவே துணை. குரு அகத்தீஸ்வராய நமோ நமக. சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் சிவசிவா சிவசிவா சிவசிவா. ஐயா, சக்தி தீட்சை நாலாம் தீட்சை இப்போ நம்ம எடுக்க போகிறோம். இந்த நாலாம் தீட்சையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூலக்கணல் வந்து சூடேறி உங்களுக்கு சித்தியாகும். இது வந்து அவசியம் தேவை. இந்த நாலாம் தீட்சை யாரோ ஒரு ஆள் சொல்றான் குழம்பிட்டு இருக்கான்னு சொல்லி நீங்கள் நினைச்சிட்டு தள்ளி விட்டாலும் பரவாயில்லை. இது யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கை நெறி வந்து சித்தியாகும். வீட்டில் வந்து ஒரு சில இல்லாத ஒரு கொடுமைகள்லாம் நடக்கவே நடக்காது, சுகமோட வாழலாம். இந்த நாலாம் தீட்சை சக்தியுடையது, வேற எந்த உடையதும் இல்லை, சிவனுடைய சக்தி உடையது. இந்த சிவசக்தி சூட்சமத்தை யாரோ ஒரு புண்ணியவான் அடைகிறானோ அவன் குடும்பத்துல முவ்வேறு தலைமுறையாக எந்த கஷ்டம் வராது. அந்த அம்மா முன்னாடி நின்று காத்து தருவார். பெண்ணுக்கு பெண்ணும் ஆணுக்கும் ஆணுமாக அந்த குழந்தைகள் வாரிசுல ஆகி அவங்க குடும்ப பேரும் புகழோடு வாழ்வாங்க. இந்த நாலாம் தீட்சையில சொல்றாரு அவர் அகத்தீஸ்வர முனிவர். அவர் அருளிய நான் சொல்றேன், ஈஸ்வரன் எழுதியதை படிச்சு படிச்சு மனசுக்குள்ள ஏத்தி உங்ககிட்ட நான் சொல்றேன். இது நல்ல முறை எடுத்துக்குங்க. இது வந்து உங்க குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் சிவதீட்சை எடுத்துட்டு அப்புறம் சக்தியுடைய தீட்சை எடுங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இதுதான் நான் சொல்லுவேன். ஒரு விளக்கு ஒரு ஊதுபத்தி மட்டும் கொளுத்தி வச்சு மன அமைதியோட பண்ணுங்க, அது வந்து நல்லா இருக்கும். இந்த பரஞானம் கிடைப்பது அருதையா. இது கிடைச்சிருச்சுன்னா எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு பின்னாடி வரக்கூடியதே முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நம்ம குடும்பத்துக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி அதை கண்டு நீங்க சுழுவா தப்பிச்சுக்கலாம். நம்ம ஒரு வண்டியிலே போயிட்டு இருக்கோம், முன்னாடி ஒரு இடர் வர போகணும்னா பின்னாடியே நம்ம முன்னாடியே பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த ரோட்டு வழி போவானோ இப்படி சுத்தி போகலாம்னு சொன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வராது. அதை வந்து பரஞானத்துல இருக்குது. நம்ம வந்து இந்த காலத்துல வந்து பச்சைக்கு மாதிரி பறந்து வேலை செய்யறோம்.
ஒரு நாளைக்கு எத்தனையோ கண்டத்தை தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த பரஞானத்தை எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை சிறப்புமாக சீரும் சிறப்புமாக இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு எந்த நோய் வந்தாலும் நம்ம குடும்பத்துல நீங்க வந்து மனசார ஒரு தடவை சொன்னீங்கன்னா நல்லா ஆயிரும் சொன்னா நல்லா ஆயிரும். நம்ம நாட்டுக்கு கேடு வரப்போகுது அப்படின்னு சில பேர் சொன்னாலும் இந்த கேடு தானாவே போயிடும், எப்படி வந்ததோ அப்படியே போயிடும் மட்டும் சொல்லுங்க. அது தானாவே அப்போ வந்தது வந்தது தெரியாம போயிடும். இதுதான் இந்த பரஞானத்தினுடைய இந்த கிரியாசக்தியினுடைய யோகத்தினுடைய பலாபலங்கள். இந்த கிரியாசக்தி யோகத்துல வந்து பல தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணும், பல சித்தர்கள் வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. இந்த சித்தர்கள் அனுகிரகம் பண்றதுனாலதான் இந்த ஞானத்துக்கு வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்குது. இந்த சிறப்பு என்பது ரொம்ப ரொம்ப கோடி கோடியான சிறப்பு. இந்த பரஞானத்துக்கு மட்டும் கல் போன்றது. இந்த ஞானம் வந்து கல் போன்றது, இலகாது, இலகாத மனமுடையது பரஞானம். இந்த பரஞானத்தை எடுத்துட்டால் இந்த பரமேஸ்வரன் நேரடியே வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்து உள்ள அடக்கி பேசக்கூடிய தன்மையை தருவார். வாய் திறந்து பேசக்கூடாது. இந்த யோகங்கள் செய்யும் போது யாரு கூட சண்டைக்கு நிற்கக்கூடாது. குழந்தைகளை அமைதியாக சொல்லி வளர்க்கணும். இது வந்துட்டு இந்த இந்த பரஞானம் எடுத்துட்டால் ஒரு மனுஷனானவன் கொடிய மிருகமாக இருந்தால் அந்த குணம் வந்து பசுவை போல் மாறும். இதுதான் பசுபதி ஞானம். இந்த பசுவை போல் மாறிடுவாங்க. இது வந்துட்டு அடங்காத மனைவியா இருந்தாலும் அவங்க உங்களை கண்டா அமைதியா இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையான நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் பரஞானத்துடைய அந்த இலகிய மனசு இருக்கும், வைராக்கியம் உள்ளம் இருக்கும். அந்த இலகிய மனதை வந்துட்டு இறைவன் வந்து உட்காரும்போது நம் மனமே வந்து அப்படி பூ மாதிரி அழகிடும். எங்க பார்த்தாலும் ஜோதிமயமாக தெரியும். இந்த ஜோதிமயத்தை காங்கிறதா அத்தனை பேர் சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. என்கிட்ட வாங்க, உங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி பண்ணி தரமெல்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்க போய் பண்ணி தான் பார்த்தவங்கெல்லாம் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு சொன்னேன், இது செஞ்சிட்டு இருக்காங்களோ செய்யல நமக்கு தெரியாது. யாரு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். இந்த பரஞானம் ஏற்றும் போது மெது மெதுவா மெது மெதுவா பண்ணணும். இது வந்து 100 வருஷத்துக்குள்ள இது அது ஒரே நாள்ல நம்ம கண்டுபிடிக்க முடியாது. தேட தேடத்தான் கிடைக்கும். இந்த இதை வந்து 20 வருஷமா வந்து இது இந்த அவங்களுடைய ஏட்டு படிப்பை வந்து படிச்சு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் வந்து பெரிய படிப்பாளியும் இல்லை, பட்டதாரியும் இல்லை. சாதா அந்த காலத்துல கிராமத்தை ஓலை குடிசையில 3ஆம் கிளாஸ் படிச்சவன் தான் நான் வந்து. என்ன எனக்கு இலக்கியம் தெரியாது, கோர்வை தெரியாது, என்ன எனக்கு சுருக்கத்தும் தெரியாது, நெட்டெழுத்தும் தெரியாது, கணக்கும் தெரியாது. இதுகெல்லாம் தெரியாதப்போ இந்த இவருடைய சித்தருடைய ஞானங்கள் நம்ம கிட்ட இருக்குங்காட்டி அத்தனையும் தெரிய வச்சாரு. அந்த ஞானமூர்த்தியாக இருக்கும் அந்த அகத்தீஸ்வரன். எங்க ஊர்ல அந்த சிற்றூர்ல பெரிய மலை இருக்கும். அந்த மலையை பார்த்தா ஊசி மாதிரி இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மைல் சுற்றளவுக்கு அந்த மலை தெரியும். அப்படி மலைக்கு அடிவாரத்தில் எங்களுக்கு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அந்த மலைக்கு பக்கத்தில் எங்களுக்கு சின்ன ஒரு கொல்லை இருக்கும். அந்த கொல்லைன்னு சொல்லலாம், காடுன்னு சொல்லலாம், இது சொல்லலாம். அங்கே போய் காலையில் மயில் வந்து இந்த காராமணியை வந்து ஒடிச்சு சாப்பிட வரும். அப்போ அது காவல் எங்கள் அப்பா சொல்லுவார், வெள்ளனா போப்பா காட்டுக்கு, மயில் இறங்க முடியும்னு சொல்லி போனோம்னா அங்கே வந்து அந்த ஒரு பெரிய கல் இருக்கும். அந்த கல் மேலே உட்காந்துக்கிறவன் உட்காந்து இருக்கும்போது ஒரு 11 மணி இருக்கும். அப்போ 11 மணி ஆனோடனே ஒரு சத்தம் கேட்கும், மடமடா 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 3 தடவை சவுண்டு கேட்கும். அவர் வந்து எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் பயக்கலை, சந்தேகம் வந்துச்சு. எங்கள் அப்பா வந்தார் எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு. அப்புறம் சாப்பிடாதுக்கு முன்னாடி கைகளுக்கு முன்னாடி எனக்கு சொன்னாதான் சாப்பிடுன்னு சொன்னேன். அப்பா இது வந்து சித்தர்கள் வந்து அந்த தோலாடு உதறதான் அந்த சவுண்டு, நீ ஒன்றும் பயந்துக்கிறாத அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஆசானத்துலேருந்து எந்திரிச்சு திருப்பி ஆசானம் போட்டு உட்காருவாங்க. அதுதான் அந்த சவுண்டு. அந்த சவுண்டு கேட்டதுலேருந்து எங்கள் மனசுக்குள்ள சித்தரை வந்து பதிவான மாதிரி தோன்றுது. சித்தரை வந்து எப்படியாச்சுது பதிவான மாதிரியா ஒரு ஒளி வடிவமா எனக்கு தோணுது. அப்ப இருந்து பார்த்துக்குங்க, நாங்கள் வந்து அந்த காடுகளும் மலையெல்லாம் போவோம். அந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியூர் வந்துட்டோம். வெளியூர் வரும்போது போயிட்டே இருக்கு, நடந்து போயிட்டே இருக்கோம். எங்கள் அப்பா அந்த காலத்தில் வந்து பஸ் எல்லாம் சில ஊர்களுக்கு போகாது. இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு வந்து அந்த ஆற்றுல தண்ணி குடிச்சேன். குனிஞ்சு குனிஞ்சு தண்ணி குடிக்கும்போது என்னுடைய உருவம் தெரிஞ்சது. அந்த உருவத்துல எனக்கு என்னுடைய வாழ்க்கை தரத்தை பத்தி சொல்றார். இந்த ஊருக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி தான் பிழைக்கணும், அப்படி இருந்தாச்சுன்னா நீ வந்து நல்ல மனுஷனாக வர முடியும் அப்படி சொல்லும்போது அதே மாதிரியே போய் இதை சொல்லிட்டாங்களே, இந்த சவுண்டு இந்த கேட்டதே, அந்த ஒளி பேசுனதே அப்படின்னு சொல்லி போய் அந்த ஊரில் இருக்கும்போது தான் எனக்கு வந்து அப்போ வந்து 13 வயசு எனக்கு வந்துட்டு. அந்த 13 வயசு ஒரு 3 வருஷம் இருந்தோம். 16 வருஷம் 16 வயசு வரைக்கும் அந்த ஊரில் இருந்தோம். ஆடு மாடு செல்வம் உண்டானது, விவசாயம் நல்லா செலுத்தது. அந்த ஊர்ல இருந்து பழையபடிக்கு அதே ஊருக்கு என்னை போக சொல்றாரு. அப்போ அந்த ஊருக்கு நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு அது பழைய ஊருக்கு வந்தோம். இதுதான் என்னுடைய சித்தனுடைய வாழ்க்கையில. அப்புறம் இங்கே வந்த உடனே 16 2 18 19 வயசுல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ கைத்தொழில் பழகிட்டு இருக்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்பா அவங்க வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து அப்போ 85 வயசு, எங்கள் அம்மாவுக்கு வந்து 70 வயசு. அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அப்பா சொல்கிறேன், நான் கூட இருக்கப்பான்னு சொன்னேன். இல்லை வேண்டாம், நீ தனியாகவே இருந்துக்கோன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு 18 வயசு, எனக்கு 19 வயசு ஆரம்பம். அப்போ நாங்கள் 2 பேரும் சரி வயசானவங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அப்படித்தான் இருக்கிறோம். சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தவறாக பேசினாங்க அந்த ஊரே.
எங்கள் அப்பா சொன்னார், அப்படி கிடையாதுப்பா, அவனுக்கு ஒரு நாய் இருக்கும்போது கண்ணழகு பார்க்கணும்னு சொல்லி எங்கள் அப்பா பண்ணி வச்சுட்டு போனார். அந்த அம்மாவும் நானும் இது நாள் வரைக்கும் குடித்தனம் பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு 3 குழந்தைங்க, 3 குழந்தைய, ஒரு பெண் குழந்தை முன்னாடி பிறந்தது, ரெண்டாவது 2 பையங்க, 2 பேர்த்துக்கு கல்யாணம் ஆகி 2 பேர்த்துக்கு குழந்தைங்க இருக்குது. அந்த பிள்ளைக்கு வந்து 2, ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, பெரியவனுக்கு 3 பெண்கள், 2 பெண்கள் ஒரு பையன், சின்னவனுக்கு ஒரே பெண். எனக்கு பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்க. அந்த மூத்த பேத்தியை காட்டி கொடுத்து கொள்ளு பேரை எடுத்தவன் நான் வந்து எந்த ஒரு வழிக்கும் செல்லாதவன். நன்மையான காரியத்துக்கு நான் ஈடுபடுவேன், கெட்டையான காரியத்துக்கு நான் ஈடுபட மாட்டேன். இது உண்மையான வார்த்தை. என்னுடைய பிறப்பு ரகசியம் இதுதான். நாங்கள் வந்துட்டு எங்கள் தாத்தாவ காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில் எங்களுக்கு பூமிகள் நிறையா இருந்தது. நாங்கள் யாருக்கும் விற்க கிடையாது. இன்னும் இருக்குது. அந்த பழைய ஊரில் நிறைய சொத்து சுகத்தோடு இருக்கும்போது பிறந்தது தான். எனக்கு அப்பயே ஞானம் கிடைச்சிருக்குது. அதை என்னால் நிகாரிச்சிக்க முடியாமல் பாசன்ற வலையில வந்து நான் வந்து மறுஜென்மம் எடுத்திருக்கிறேன். 3வது ஜென்மம் எனக்கு வந்துட்டு இந்த 3வது ஜென்மனால அந்த சிவபெருமான் எனக்கு வந்து மோட்சத்தை முக்தி நிலையை தருவார்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், எங்க நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதை எல்லாரும் பகிர்ந்து உண்ணணும். அதுதான் எங்களுடைய சிறப்பு. இது மாதிரி எங்கள் அப்பாவும் எனக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போல, உனக்கு இன்ன வயசுக்கு மேற்பட்டு நீ பண்ணிக்கோ, உன்னுடைய இளவ காலத்தெல்லாம் நீ வந்து ஞானத்துக்கு போயிடாத, ஞானத்துக்கு போனீங்கன்னா வந்து பழுத்தா தான் பழம் டேஸ்டாக இருக்கும், பிஞ்சா இருந்து பழுத்தீங்கன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிருந்து சொல்லி எங்கள் அப்பா சொன்னதுக்கு மேற்பட்டு எனக்கு 45 வயசுக்கு மேற்பட்டு தான் இந்த ஞானத்தை நான் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். ஞானத்தை எடுத்து பண்ணும் காலத்தில் ரொம்ப ரொம்ப இடங்களெல்லாம் வந்தது. நாங்கள் இப்போ குடியிருக்கிற ஊரில் அதெல்லாம் தானாகவே கலைஞ்சு போய் இப்போ ஒரு நிம்மதியான இடத்துக்கு வந்த பிறகுதான் உங்களுக்கு இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுக்குறேன். என்ன தீட்சை நான் தாரும்போது என்ன மாதிரி நீங்கள் இருப்பீங்க, அதுதான் சொல்றேன். நான் கண்ட இன்பம் வையகமே வரட்டும். சிவசிவாய சிவசிவாய திருச்சிற்றம்பலம். சிவசிவா சிவசிவா குரு வாழ்க திருவேறு. ஐயா, இது வந்து 4ஆம் தீட்சை. இந்த 4ஆம் தீட்சை வந்து கவனமா கேட்டுக்கோங்க. ரம் லம் ஓம் ரம் லம் ஓம் ரம் லம். இந்த 4ஆம் தீட்சையை வந்து சொன்னீங்கன்னா உங்க உடம்புல வந்து ஒரு சூடு கிளம்பும். சூடு கிளம்பும் போது உடம்புக்கேற்ற வித்தியாசங்கள் இருக்கும். அந்த சூடு கிளம்புனா தான் மூலாதார சூடு கிளம்புனா தான் அந்த உங்க கண்களுக்கு ஒளி தெரியும். அந்த ஒளி ஏற்றுறதுக்காக தான் இந்த 4ஆம் தீட்சை. இது அம்மாவோட தீட்சை, நீங்கள் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.